பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பினுடைய முதல் பாடம் அத்தஜ்வீதுல் முஸவ்வர். இந்த பாடநூலிலிருந்து நாம் பார்க்க இருக்கும் பாடம் அல் அவுஜுஹுல் ஜாயிஸத்து இந்த தஅவுதி வல் பஸ்மலா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்றும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றும் ஓதக்கூடிய ஆகுமான முறைகள், நான்கு ஆகுமான முறைகளை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த மாதிரியெல்லாம் நாம என்ன செய்யலாம்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மற்றும் பிஸ்மில்லாஹும் ஓதலாம். சரிங்களா? அதில் முதலாவது முறை இந்த தஅவுதி வல் பஸ்மலதி அர்பஅத்து அவ்ஜுஹின். அஊது பில்லாஹ் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பதையும் பிஸ்மில்லாஹ் ரஹ்மானிர் ரஹீம் என்பதையும் ஓதுவதற்கு சொல்வதற்கு நான்கு முறைகள் இருக்கின்றன. எத்தனை முறைகள் இருக்கின்றன? நான்கு முறைகள் இருக்கின்றன. குல்லுஹா சஹீஹத்துன் ஜாயிசத்துன், அவைகள் அனைத்தும் சஹீஹானவை, சரியானவை, ஆகுமானவை. அந்த நான்கு முறைகளில் எந்த முறை வேண்டுமானாலும் குர்ஆன் ஓத ஆரம்பிக்கும் போது, சூராவை ஓத ஆரம்பிக்கும் போது நம்ம ஃபாலோ பண்ணலாம். வஹிய அவைகள், வஹியக்கு என்ன அர்த்தம்? அவைகள். முதலாவது கத்உல் ஜமீ. சொல்லுங்க, கத்உ அப்படின்னா துண்டித்தல், நிறுத்துதல். அல் ஜமீ அனைத்தையும், அனைத்தையும். இப்ப பிஸ்மில்லாஹ் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொன்ன உடனே நிறுத்தி, அடுத்து பிஸ்மில்லாஹ் சொல்லி அதை கம்ப்ளீட்டா சொன்ன பிறகு நின்று மூச்செல்லாம் விட்டுட்டு மர சூறாவை ஓத ஆரம்பிக்கிறது. இது முதல் முறை. பாருங்க எப்படி. உதாரணமாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் நிறுத்திடுறோம். அடுத்து மூச்சை விட்டுட்டு மறுபடியும் புதிய மூச்சை ஏற்படுத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்து மீண்டும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதுவது. இது முதல் முறை. இது சரியானது, கூடுமானது. அஊதையும் ஓதி நிறுத்தி விடுகிறோம். அடுத்து பிஸ்மில்லாஹும் ஓதி நிறுத்தி விடுகிறோம். அதுக்கடுத்து அடுத்த சூறாவை நாம ஆரம்பிக்கின்றோம். இரண்டாவது முறை கத்உல் தஅவுதி அனில் பஸ்மலதி, பிஸ்மில்லாஹ்வை விட்டும் அஊதுவை துண்டிப்பது. அதாவது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி நிறுத்திட்டு அதுக்கு அடுத்ததாக வஸ்லுல் பஸ்மலதி பி அவ்வலி திலாவா, சூராவினுடைய ஆரம்ப வசனத்துடன் பிஸ்மில்லாவை சேர்த்து ஓதுறது. பிஸ்மில்லா நிறுத்தலை, அழுவதை மட்டும் ஸ்டாப் பண்ணிட்டு பிஸ்மில்லாவை அடுத்து வரக்கூடிய சூராவினுடைய முதல் வசனத்தோட சேர்த்து ஓதுதல். இந்த முறை ஆகுமானது. உதாரணமாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் நிறுத்திடுறோம். நிறுத்திய பிறகு அடுத்த அடுத்ததாக மீண்டும் என்ன செய்யறோம்? பஸ்மலாவை ஆரம்பிக்கிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதுவது. அதாவது முதல்ல தஅவுத ஓதி நிறுத்திடுறோம். அடுத்ததாக பிஸ்மில்லாவை ஓதும் போது அதை நிறுத்தாம அப்படியே தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய சூராவினுடைய, அதாவது ஓதக்கூடிய சூராவினுடைய ஆரம்ப வசனத்தோட தொடர்ந்து ஓதுறது, இங்க நிறுத்தாம. அதான் உதாரணம் சொல்லி காட்டுறேன் பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் நிறுத்தியாச்சா? அடுத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்து மில் சேர்த்து ஓதுறோம். ம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது இரண்டாவது முறை. மூன்றாவது முறை வஸ்லு தஅவுதி பில் பஸ்மலதி, தஅவுதை பஸ்மலாவுடன் சேர்த்தல், தஅவுதை பஸ்மலாவுடன் சேர்க்குதல். சேர்த்து மஅ கத்இல் பஸ்மலதி அன் அவ்வலி திலாவா, சூராவினுடைய ஆரம்ப வசனத்தை ஓதுவதற்கு முன்பாக பிஸ்மில்லாவோட நம்ம நிறுத்தி ஸ்டாப் பண்ணி கொள்வது, இதுவும் கூடுமா கூடுமானது. எப்படி? உதாரணமாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூச்சை விட்டுட்டு அடுத்ததாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படியே சூறாவை ஓத ஆரம்பிக்கிறது. புரியுதுங்களா? நான்காவது முறை வஸ்லுல் ஜமீ, அனைத்தையுமே சேர்த்து ஓதுறது. அதுக்கு மூச்சு இருக்கணும். பாருங்க, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த நான்கு முறைகளும் ஆகுமான முறைகள், சரியான முறைகள். இப்ப நான் உங்களுக்கு ஒவ்வொரு முறைகளை மட்டும் சொல்லித்தரேன், அதை நீங்க அழகா சொல்லுங்க. இப்ப முதல் முறையை பாருங்க. கத்உல் ஜமீ, அனைத்தையுமே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி நிறுத்தி நிறுத்தி ஓத போறோம். சொல்லுங்க, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உச்சரிப்பு இருக்கணும், ஹாவுடைய உச்சரிப்பு வரணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதற்கு பெயர் என்ன? கத்உல் ஜமீ. இந்த முறைக்கு பெயர் என்ன? கத்உல் ஜமீ. இரண்டாவது முறை கத்உ தஅவுதி அனில் பஸ்மலா வ வஸ்லுல் பஸ்மலதி பி அவ்வலி திலாவா. அஊத நம்ம நிறுத்திடுறோம், பிஸ்மில்லாவை அடுத்து வரக்கூடிய சூராவினுடைய ஆரம்ப வசனத்துடன் சேர்த்து ஓதுறோம். பாருங்க, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இங்க பிஸ்மில்லாஹ்வை ஓதி இங்க சேர்க்கும் போது கடைசியாக அர் ரஹீமில் அப்படின்னு சேர்க்கணும். அர் ரஹீமில் எப்படி சேர்க்கணும்? அர் ரஹீமில். ரைட், பாருங்க. இப்ப மூச்சை பிடித்து கொள்ள வேண்டும். திலாவான்னு சொன்னா கரெக்டா நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்தி நிறுத்தும் முறையை ஃபாலோ பண்ணி ஓதுறதுதான் திலாவா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அடுத்து மூன்றாவது வஜ் முறை. வஸ்லு தஅவுதி பில் பஸ்மலதி மஅ கத்இல் பஸ்மலா அன் அவ்வலி திலாவா. அஊதையும் பிஸ்மில்லாவையும் சேர்த்து ஓதி சூராவினுடைய துவக்க வசனத்தை தனியாக ஓதுறது. பாருங்க. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. கவனிச்சு ஓதுங்க, கவனித்து ஓதுங்க. பாருங்க, அர்-ரஜீமி பிஸ்மி என்று சேர்த்து ஓதணும். சும்மா கத்தக்கூடாது, அழகான முறையில கவனித்து ஓதணும். பாருங்க, மூச்சை பிடிக்கணும், ஒரே மாதிரி ஓதணும், உஸ்தாத் சொல்லித்தரத கவனிக்கணும். பாருங்க, அஉ அ உ முதல் எழுத்து ஹம்சா, ரெண்டாவது எழுத்து ஐன். أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. வஸ்லுல் ஜமீ நான்காவது வஜ் முறை. நான்காவது முறை என்ன? வஸ்லுல் ஜமீ. சொல்லுங்க, வஸ்லுல் ஜமீ, அனைத்தையும் சேர்த்து ஓதுதல். இப்ப இங்க கவனிக்கணும், இங்க முதல்ல சேர்க்கும் போது மூச்சை எங்கேயுமே விடக்கூடாது. அர் ரஜீமி பிஸ்மில்லாஹி என்று சேர்க்க வேண்டும். இங்க கடைசியில அர் ரஹீமில் என்று மீமில் இருக்கக்கூடிய கஸ்ராவை லாமுடன் சேர்க்க வேண்டும். மூச்சை பிடித்துக் கொள்ளுங்க, கவனிங்க. உஸ்தாத் சொல்லித்தர முதல்ல கவனிங்க. அஊது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لله رب العالمين.